எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கான தமிழ் நூறு கீ, ஓகேங்களா? ஃபஸ்ட் தமிழ் மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக கீ அதிலே குறிச்சு தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஸ்டின் நூற்றி ஒன்று ஒன் not one பாருங்கள். ஆப்ஷன் சி நூற்றி ரெண்டு, ஆப்ஷன் சி நூற்றி மூணு பிறவினை, நூற்றி நாலு கொடைவினா, நூற்றி அஞ்சுக்கு டெல்லி டி, நூற்றி ஆறு தன்மை ஒருமை வினைமுற்று சி, நூற்றி ஏழு ஆப்ஷன் டி, நூற்றி எட்டுக்கு ஆப்ஷன் டி திருக்குறள், நூற்றி ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஏ கரெக்டான ஆர்டராக தான் இருக்கும். நூற்றி பத்துக்கு நைந்து, நூற்றி பதினொன்று படிப்பேன் எதிர்காலம் காட்டுது படிப்பேன், நூற்றி பன்னெண்டுக்கு மீ வான், நூற்றி பதிமூணு ஆப்ஷன் டி, நூற்றி பதினாலுக்கு மறுமலர்ச்சி, ஓகேங்களா? ஏ கிடையாது, மறுமலர்ச்சி, சி மறுமலர்ச்சி. நூற்றி பதினஞ்சுக்கு ஏ, நூற்றி பதினாறுக்கு டெல்லி, நூற்றி பதினேழுக்கு ஏ. முரணினா இதுதான் தவறு, ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஏ. நூற்றி பதினெட்டுக்கு ஆப்ஷன் பி பாம்பே, நூற்றி பத்தொம்போது ஆப்ஷன் ஏ, நூற்றி இருபதுக்கு முக்கியமான கொஸ்டின் பி, நூற்றி இருபத்தி ஒன்று குமரில பட்டர், நூற்றி இருபத்தி ரெண்டு ராமேஸ்வரம் பெரிய கோயில், நூற்றி இருபத்தி மூணு தேவராட்டம், நூற்றி இருபத்தி நாலு பேரறிஞர் அண்ணா, நூற்றி இருபத்தஞ்சு கற்றாழை, நூற்றி இருபத்தி ஆறு ஆப்ஷன் சி, நூற்றி இருபத்தி ஏழுக்கு மதுரை, நூற்றி இருபத்தெட்டு முத்துராமலிங்கனார், நூற்றி இருபத்தி ஒன்பது அண்ணா, நூற்றி முப்பது ஈரோடு தமிழன்பன் வாணிதாசன், நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் பி, நூற்றி முப்பத்தி மூணுக்கு அறம் மட்டும் தான் கேட்டில்லை, ஆப்ஷன் பி பகைவருக்கு உதவுதல். ஒன் தேர்ட்டி ஃபைவ் தொழிற்பெயர், நூற்றி முப்பத்தாறு ஏ, நூற்றி முப்பத்தேழு ஆப்ஷன் சி, நூற்றி முப்பத்தெட்டு மெய்ப்படிமம், நூற்றி முப்பத்தொம்போது நல்லுருத்திரன், நூற்றி நாற்பது தலைப்பாகை, நூற்றி நாற்பத்தொன்று அபுல் காசிம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு எதுகை, நூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஏ, நூற்றி நாற்பத்தி நாலு சிற்றிலக்கியம், நூற்றி நாற்பத்தஞ்சு தென்குட்டல் மாங்கு, பி கரெக்டு. நூற்றி நாற்பத்தாறு இடைக்காட்டு சித்தர். நூற்றி நாற்பத்தேழு பெரியாழ்வார். நூற்றி நாற்பத்தெட்டு தர்மசேனர். நூற்றி நாற்பத்தொம்போது திருமூலர். நூற்றி ஐம்பது கவிதை எழுதுவது அரிது. நூற்றி ஐம்பத்தொன்று டெல்லி டி. நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு பொழிப்பெதுகை. நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு டி தன்வினை. நூற்றி ஐம்பத்தி நாலு தன்வினை. நூற்றி ஐம்பத்தஞ்சு பொருள் மாறாத எதிர்மதி தொடர். நூற்றி ஐம்பத்தாறு ஆப்ஷன் பி தேமாங்கனி புளிமாங்காய். நூற்றி ஐம்பத்தேழுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு பி. நூற்றி ஐம்பத்தொன்பது ஆப்ஷன் பி. நூற்றி அறுபது டி ஓடி. நூற்றி அறுபத்தொன்று வந்தான். நூற்றி அறுபத்தி ரெண்டு மழை வேறு. அறுபத்தி மூணுக்கு சி. அறுபத்தி நாலுக்கு பேராளர். அறுபத்தஞ்சுக்கு அறைந்தவர். அறுபத்தாறு போகாது அகலாது. அறுபத்தேழுக்கு அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அறுபத்தி அறுபத்தெட்டுக்கு சி. அறுபத்தொம்போதுக்கு ஏ. எழுபதுக்கு பாம்பே. எழுபத்தொன்றுக்கு டி. எழுபத்தி ரெண்டுக்கு டி. எழுபத்தி மூணுக்கு சி. எழுபத்தி நாலுக்கு ஏ. எழுபத்தஞ்சுக்கு ஏ. எழுபத்தாறுக்கு அண்ணா. எழுபத்தேழுக்கு சி. எழுபத்தெட்டுக்கு ராபி சேதுப்பிள்ளை. எழுபத்தி ஒன்பதுக்கு ஏ. நூற்றி எண்பதுக்கு ஏ. நூற்றி எண்பத்தொன்றுக்கு ஏ. நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு ஏ. நூற்றி எண்பத்தி மூணுக்கு சி. எண்பத்தி நாலு பி. எண்பத்தஞ்சுக்கும் பி. நூற்றி எண்பத்தாறு சி. நூற்றி எண்பத்தேழுக்கு பாம்பே டி. நூற்றி எண்பத்தொம்போதுக்கு சி. நூற்றி தொண்ணூறுக்கு பி. தொண்ணூத்தொன்றுக்கு பி. தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஏ. நூற்றி தொண்ணூற்றி மூணு சிலப்பதிகாரம். நூற்றி தொண்ணூற்றி நாலு தற்குறிப்பேற்றணி. தொண்ணூத்தஞ்சு பி. நூற்றி தொண்ணூத்தாறு குலசேகர ஆழ்வார். நூற்றி தொண்ணூற்றேழு சிலேடையணி. நூற்றி தொண்ணூத்தெட்டு சிவகாமியின் சரிதம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஏ. இரநூறு பட்டினத்தார். ஓகேங்களா? Thank you.